அதாவது தமிழகத்தினுடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் வந்து மதிப்புக்குரிய udhayanidhi stalin, அதாவது tamilnadu பொறுத்த வரைக்கும் பட்டத்து இளவரசர் அவர்கள் வந்து டெல்லியில் வந்து பிரைம் மினிஸ்டர் சந்திச்சிருக்காங்க. வந்து tamilnadu நடைபெறக்கூடிய அந்த கோலா கேலா விளையாட்டுக்கு நீங்கள் கலந்து கொள்ளணும், இன்னும் அவங்க அந்த விளையாட்டு கலந்து கொள்ளணும்னு சொல்கிறாங்க. பட் அதில் என்ன விஷயம்னா, அரசியல் விமர்சகர்கள்லாம் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, போய் காலிலெல்லாம் விழுந்திருக்காரு உதயநிதி அவர்கள், பிரதமர் காலெல்லாம் விழுந்திருக்காரு. என்னென்னா, இந்த சபரிமலைக்கு போகும்போது சுவாமியே சரணமையப்பா, ஹரிஹர சுதனே சரணமையப்பா, வில்லாளி வீரனே சரணமையப்பான்னு சொல்லுவோம். முடிக்கும் போது அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல குற்றங்களை பொறுத்து காத்துள்ள வேண்டும், சத்தியமாதி பொண்ணு பதினெட்டாம் படி வீரும் வில்லாளி வீரன் வீரமணி கண்டன் காசி ராமேஸ்வரம் பாண்டி மலையாளம் அகடக்கியாலும் சத்தியம், அந்த மாதிரி சரணமையப்பான்னு சொல்ல மாதிரி. ஏன்னா ஏற்கனவே tamilnadu வந்து பல முறை அந்த வெள்ள பிரச்சனை இதில் கூட உங்கள் அப்பன் வீட்டு சொத்தா கொடுத்தா என்ன என்ன கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து மத்திய நிதித்துறை அமை நிதி அமைச்சர் வந்து கேட்டிருக்காங்க, அதாவது தலைவராக இருக்கலாம், கலைஞருக்கு பேரனாக நீங்கள் இருக்கலாம், ஆனால் ஒரு தலைவர் வளரக்கூடிய வேண்டும் என்ற எண்ணம் உள்ளவர்கள் நாவடக்கம் தேவை என்னெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அதன் பிறகு இந்த வெள்ள நிவாரணத்தில் நிறைய வார்த்தைகளை விட்டு மாறி மாறி ஆர் விவாதம் நடத்திருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து மத்திய அரசினுடைய கோபத்துக்கு அதிகமான ஒரு நிலைப்பாடில் திமுகவில் அதிலும் குறிப்பாக நம்முடைய இளைஞர் இளைஞர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் இருக்கிறார். ஸோ அதனால் வந்து பிரதமர்கிட்ட இதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணி, ரெண்டாவது வந்து எங்களுக்கு தான் முதல் அமைச்சர் துணை முதலமைச்சர் ஆகணும், ஸோ இதுக்கு நீங்கள் எந்த இடையூறும் நீங்கள் எங்கள் எங்களுக்கு வந்து நல்லபடியாக இது வந்து காத்திருச்சிக்கணும் என்று சொல்லியிருக்கிறதாகவும், ரெண்டாவது வந்து எங்களை ஏடி ஐடிலாம் தொடர்ந்து திமுக தமிழக அரசை நெருக்கடி கொடுத்துட்ருக்குது, இந்த நெருக்கடியிலிருந்து எங்களை காப்பாற்றி கொஞ்சம் க கொஞ்சம் கொஞ்சம் அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, ப திருச்சி கேணும் பரிவு காட்டணும் பொண்ணு பகவனே, அந்த ஐயப்பன் பாட்டில் மாதிரி அங்கேயும் ஒரு பரிவான ஒரு நிலைப்பாடு இருக்கிறாங்க. ஸோ பிரதமர் வந்து கண்டிப்பாக என்ன பண்ணியிருப்பார்னா வந்து கண்டிப்பாக பிரதமர் வந்து ஒரு கண்டிப்பாக இளைஞர் விளையாட்டுத்துறை அமைச்சர்கிட்ட சில புத்திமதின்னு சொல்லியிருப்பாங்க, கண்டிப்பாக சொல்லியிருப்பாங்க. ஏன் சொல்லியிருப்பாங்கன்னா, அவருடைய வார்த்தைகளால் நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காங்க. இப்போ சமீபத்தில் வந்து ஏவா வேலு ஏவா வேலு அமைச்சர் சொன்னார் இல்லையா, tamilnadu எங்களுக்கு ஒன்றியம் கிண்டியெல்லாம் தெரியாது, எங்களுக்கு தெரிஞ்செல்லாம் திராவிடம் தான் சொல்லியிருக்காரு. ஸோ சொல்லும்போது அதுக்கு பிறகு தான் அவர் ஈடி ஈடி ஐட்டெல்லாம் வந்து கொஞ்சம் பதமாக இதமாக சதம் அடித்து அப்புறம் இப்போ விக்கு குத்துதே குடையன்னு சொல்லி அப்புறம் நிறைய வந்து ஏற்றி விடப்பா தூக்கி விடப்பா எல்லாம் நிறைய பிரச்சனை உருவாயிடுச்சு. ஸோ இந்த நிலைமை வந்து திமுகவுக்கு தொடர்ந்து இவங்க ஊழல் நிறைய இந்த அமைச்சர்கள்லாம் தொடர்ந்து பண்ணால இடி ஐடியுடைய நிலைப்பாடு இருக்குது. ரெண்டாவது வந்து tamilnadu வந்து கூடிய சீக்கிரம் இந்த ஆண்டுக்குள்ளே பார்லிமெண்ட் தேர்தல் முடிவதற்கு முன்னாலே உதயநிதி அவர்கள் வந்து துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய இது நிறைய இருக்குது. அதுக்கான அவருடைய ஆசை, பிரதமருடைய ஆசை பெற வேண்டும் அல்லவா? இப்போ நாலு ரூமுக்குள்ளே நடக்கும்போது வெளியில் தெரியாது இல்லையா, ஏன்னா அதுக்கு போய் ஃபோட்டோ ஷூட்லாம் எடுக்க முடியாது வந்து. ஸோ அதனால் பிரதமரை சந்திச்சாங்க. பிரதமரை வெளியில் வந்து நாங்கள் tamilnadu நடக்கக்கூடிய கேரளா விளையாட்டுக்கு ஒரு அழைப்பு கொடுத்தோம்னு சொல்லியிருக்கிறாங்க. அதன் பிறகு எதிர்க்க காங்கிரஸ் கட்சி தலைவருடைய தலைவரான ராகுல் காந்தியை போய் சந்திச்சுக்காரு.
ஸோ ராகுல் காந்தியை சந்திச்சு நம்ம அது பெருசாக எடுத்துக்கொள்ள முடியாது. ஏன்னா அவங்க ஐஎன்டிஏ என்ற புள்ளி வச்ச கூட்டணியில் இருக்கிறாங்க. அந்த ஐஎன்டிஏ கூட்டணியில் வந்து அவர் தலைவராக இருக்கிறாரு. அதனால் ராகுல் காந்தியை மரியாதை சந்திச்சிருக்காங்க. ஆனால் அதே நேரத்தில் வந்து இன்றைக்கி ஐஎன்டிஏ கூட்டணி என்ற ஒரு கூட்டணியை வந்து வலுவிழக்க வைத்து புஸ்வானமாக்கி ஒன்றுமே இல்லாமல் ஆக்கின பெருமை வந்து உதயநிதிக்கு தான் சேரும். ஏன் சேரும்னா அவர் தான் சனாதனத்தை ஒழிப்புன்னு சொன்னார். சனாதனத்தை ஒழிப்புன்னு சொன்னோன்னே இந்தியா என்ற அந்த ஐஎன்டிஏ என்ற புள்ளி வச்ச கூட்டணிக்கு கொல்லி வச்சுட்டு போயிட்டார். ஸோ அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அந்த நாலு ஐந்து மாத இடை தேர் சட்டமன்ற தேர்தலையும் பார்த்தீங்கன்னா எப்படியாவது நாலு ஸ்டேட்டை காங்கிரஸ் கூட்டணி கைப்பற்றும் என்று நினச்சாங்க. அதுலேயும் பார்த்தா திறந்து பார்த்தோம் பறந்து போச்சுன்னு உள்ள கதைப்பால் நிலைப்பாடு உருவாகி போச்சு. ஸோ சத்தீஸ்கர் மாநிலமும் மத்திய பிரதேச மாநிலமும் ராஜஸ்தான் மாநிலமும் பிஜேபி தனிப்பெரும் மெஜாரிட்டியாக ஜெயிச்ச வரணும் என்ன ஆகி போச்சுன்னா இனிமேல் ஐஎன்டிஏ கூட்டணி என்ற கேள்விக்குறியான நிலைப்பாடு இருக்குது. அதன் பிறகு கடைசியாக போட்ட ஐஎன்டிஏ அந்த கூட்டணியில் கூட பார்த்தீங்கன்னா நம்முடைய பங்களா இது பீகாருடைய முதலமைச்சர் நிதிஷ்குமார் கேள்விக்குறியாக எழுப்பியிருக்காரு. அப்புறம் மேற்கு வங்காளத்துடைய முதலமைச்சர் திரிணாமுல் காங்கிரஸ் தலைவர் மம்தா பானர்ஜி அவர்கள் கேள்விக்குறியாக எழுப்பியிருக்காங்க. ஆம் ஆத்மி டோட்டலாக சைலண்டாக இருக்குது. ஸோ இந்த நிலைப்பாட்டில் வந்து இவர் சும்மா கிடந்த சங்க ஊதி கெடுத்த மாதிரி அந்த சனாதனம் என்ற வார்த்தையை பேசினால ஐஎன்டிஏ கூட்டணி இப்போ கலகலத்து போய் உள்ள சூழ்நிலை இருக்குது. ஸோ இந்த நிலைப்பாட்டில் தான் வந்து இன்றைக்கி திமுகவுடைய நிலைப்பாடு இருக்குது. ஆகவே பிரதமரை சந்தித்த நோக்கம் என்பது வெளி உலகத்தில் நாங்கள் விளையாட்டு சம்பந்தமாக இது வச்சுருக்கிறோம், அதை இங்கே தொடங்கி வைக்க போகிறோம். ஆனால் உள்ளுக்குள்ளே போய் பேசின எல்லா நீங்கள் மேட்டரையும் அவங்கள சோசியல் மீடியா சொல்கிற நிலைப்பாடு என்னென்னா காலை விழுந்து கும்பிட்டார். அது மட்டும் இல்லை, எல்லா நிலைப்பாட்டுக்கும் நீங்கள் எதுவுமே க வந்து எங்களை மன்னிச்சிடுங்க சார், கண்டுக்கிடாதீங்க கண்டுக்கிடாதீங்களே இந்த மாதிரி இடி ஐட்டெலாம் வருது, கட்சிக்கு பேர் கட்டும் போது கடுமையாக நெருக்கடிகள் இருக்குது. அதனால் முதல் கட்டமாக எங்களுக்கு வந்து நான் வந்து விரைவில் வந்து துணை முதலமைச்சராக உங்களுடைய அன்பும் வாழ்த்தும் எனக்கு தேவை என்ற உள்ள நிலைப்பாட்டில் தான் பண்ணியிருக்காங்க. பிரதமர் வந்து அது எது இதை பற்றி சம்பந்தம் எதுவும் சொல்ல, ஆனால் நடந்த உண்மை என்பது இதுதான். இதுதான் எல்லா சோசியல் மீடியாவும் வெளிச்சம் போட்டு காட்டுது. அதனால தான் திமுக நடத்தக்கூடிய அவங்களுடைய அதிகாரப்பூர்வ தினசரி நாளேட்டில் கூட பார்த்திங்கன்னா பெரிய அளவுக்கு பிஜேபியை பற்றி கமெண்ட்ஸ் பண்ண இது செய்தி நீங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா திமுகவுடைய அறிவாலயத்தின் அதிகாரப்பூர்வ நாளேட்டில் கூட பாஜகவை பெருசாக விமர்சனம்லாம் பண் பண்ணுறது கிடையாது. ஸோ அதனால் வந்து udhayanidhi stalin அவர்கள் பிரதமரை சந்தித்ததின் நோக்கம் விரைவில் துணை முதலமைச்சர் அவர் ஆவார் என்பது ஒரு நாசுக்கான ஒரு தகவல். இல்லை, ராகுல் காந்தி அவர்களை சந்தித்த காரணம் தான் ஏற்கனவே ஏற்கனவே வந்து அரசியல் இது கூட்டணியை பற்றி சம்பந்தமாகவும் அவங்கள வந்து ஏன்னா அவங்க ஐஎன்டிஏ கூட்டணியில் காங்கிரஸ் மெயின் ரோலில் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அதனால் வந்து ராகுல் காந்தியை வந்து உதயநிதி சந்திச்சிருக்காரு. ஸோ அதில் வந்து அரசியல் என்ன பேசணும் நமக்கு அது அறிய வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன் அறிய வேண்டிய அவசியம் இல்லைன்னா ராகுல் காங்கிரஸ் கட்சின்னு உங்கள் ஆளுங்கட்சி கிடையாது, மத்தியில் ஆளுட்சியில் இருக்குது பாஜக. ஸோ பாஜக ஆட்சியுடைய தயவு தான் திமுக ஆட்சிக்கு தேவையை தவிர்த்து திமுக ஆட்சி இருந்தாலும் தேசிய அளவில் பார்லிமெண்ட் தேர்தல் கூட்டணி வரும்போது அதுக்கு ஐஎன்டிஏ காங்கிரஸ் கட்சியுடைய கூட்டணி வரும்போது காங்கிரஸ் மெயின் ரோலில் இருக்குது இந்த அடிப்படையில் சந்திச்சிருக்காரு. ஸோ காங்கிரஸால் ஆட்சியாளர்களுக்கு திமுக அரசுக்கு நடக்க வேண்டிய அவசியம் எதுவுமே கிடையாது. அவங்க கட்சிக்கு வேணால் நடந்துக்கலாம், நிலைப்பாடு சொல்லிக்கலாமே தவிர்த்து ஆட்சிக்கும் காங் அந்த காங்கிரஸ் தலைவர்களை சந்தித்த இதுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது.